வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிக்காக குரல் கொடுத்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு. யாழில் இடிந்து விழுந்தது வரலாற்று சிறப்புமிக்க மந்திரிமனை. சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முத்துநகர் பகுதி மக்கள். யாழில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் அகழ்வு, கண்டுகொள்ளாத காவல்துறையினர். யாழில் இரு குழுக்களுக்கு இடையே வாள்வெட்டு, காவல்துறையினர் மீதும் தாக்குதல். சுகயீன விடுமுறை போராட்டத்தில் குதித்துள்ள மின்சார சபை ஊழியர்கள். நெடுந்தீவில் கைதான 7 இந்திய மீனவர்கள் நாளை வரையில் விளக்கமறியல். விபத்தில் சிக்கி 3 மாத குழந்தை பரிதாபமாக பலி. கனடாவில் இந்திய துணை தூதரகத்திற்கு விடுக்கப்பட்ட பயங்கரவாத எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சமர்லி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சமர்லி தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சமர்லியும் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மாத்திரமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயமாகும். இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களின் நீதி கோரிக்கைகளை வலுப்படுத்துவதாகவும் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியத்தை உணர்த்துவதாகவும் உள்ளது. நாம் தொடர்ந்து சுயாதீன விசாரணையை வலியுறுத்த வேண்டும். அதுவே நீதி நோக்கி நகரும் பாதை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இதற்கு முன்னர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களான ராஜா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் டெபோரோ ரோஸ் ஆகியோரும் தமது எக்ஸ் தள பதிவுகள் ஊடாக செம்மணி சம்பவம் குறித்து ஆழ்ந்த அக்கறையை வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் இடம்பெற்றது.
தியாக தீபம் திலீபனின் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்திலேயே இன்று காலை இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த மழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த மழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூர் சட்டநாதர் சிவனாலயத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டிருந்ததால் அதற்கு முட்டு கொடுத்து கம்பிகளும் நடப்பட்டிருந்தன. அதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையிலேயே இன்றைய தினம் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. அதேவேளை யாழ்ப்பாண ராஜதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் இந்த மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தங்கள் காணி உரிமைகளை பாதுகாக்க கோரி முத்துநகர் பகுதி மக்கள் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்து வைத்துள்ளனர்.
தங்கள் காணி உரிமைகளை பாதுகாக்க கோரி முத்துநகர் பகுதி மக்கள் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்து வைத்துள்ளனர். திருகோணமலை மாவட்ட செயலகத்தின் முன்பாக இன்று காலை குறித்த போராட்டமானது ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலையங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு எதிராக பல வகைகளில் போராடிய போதிலும் இதுவரையில் அவர்களுக்கான தீர்வு எட்டப்படாத நிலையிலேயே குறித்த சத்தியாகிரக போராட்டத்தினை தாம் ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் மண் அகழ்வு இடம்பெற்று வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளியடி பகுதியில் அமைந்துள்ள கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையம் பகுதியிலிருந்து இவ்வாறு மணல் மண் அகழ்வு இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பகுதியிலிருந்து சுமார் 200 மீட்டர்களுக்கு அண்மித்த பகுதியில் இவ்வாறு தொடர்ச்சியாக மண் அகழப்பட்டு வருவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், சட்டவிரோத மணல் அகழ்வு மேற்கொண்டு வரும் கும்பல் ஒன்றே தினந்தோறும் பல டிப்பர்கள் மண்ணை செம்பியன்பற்று தாளியடி கடற்கரை வீதி வழியாக 24 மணி நேரமும் ஏற்றிச் சென்று விற்பனையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக பல ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் முறையிட்டும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த மணல் மண் அகழும் பிரதேசத்திலிருந்து மருதங்கேணி காவல் நிலையம் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இருப்பினும் இதுவரையில் இது தொடர்பாக எந்த ஒரு சந்தேக நபர்களும் குறித்த பிரதேசத்தில் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தொடர்ச்சியாக இடம்பெறும் மணல் மண் அகழ்வால் வடமராட்சி கிழக்கு வளம் அழிக்கப்படுவது மாத்திரமல்லாது மக்கள் குடியிருக்க முடியாத அளவுக்கு கடல் நீர் உட்புகக்கூடிய நிலைமையும் தோன்றியுள்ளதாகவும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலையில் 2 இளைஞர் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் இருவர் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளனர்.
நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலையில் இரண்டு இளைஞர் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இரு இளைஞர்கள் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்றிரவு 7 மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர் குழு ஒன்று மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. அதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மீதும் அந்த குழு வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் வகையில் காவல்துறையினர் நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். மேலும் வீதியால் சென்ற பொதுமக்களையும் அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த மதுபான சாலையில் இதற்கு முன்னரும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் இன்று சுகயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் இன்று சுகயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இது வேலைக்கு ஏற்ற ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் முன்னெடுக்கும் போராட்டத்தின் இரண்டாம் கட்டம் என மின்சார சபை தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தங்களின் கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றாததால் இந்த சுகயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக தொழிற்சங்கத்தினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் வேலை நிறுத்தம் காரணமாக மின்சார சபையின் அன்றாட செயற்பாடுகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய மின் இணைப்புகள் வழங்குதல் உள்ளிட்ட சேவைகளில் தாமதம் ஏற்படலாம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைமையானது அரசாங்கத்திற்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் இடையே நிலவும் முரண்பாட்டை மீண்டும் வெளிப்படுத்தியதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 7 ராமேஸ்வர மீனவர்களையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 7 ராமேஸ்வரம் மீனவர்களையும் நாளை வரை விளக்குமறியலில் வைக்க யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட 7 தமிழக மீனவர்களும் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போதே இவர்களது விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கடந்த மாதம் 20ஆம் திகதி நீதிமன்ற உத்தரவின் பேரில் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கடந்த 3/9/2025 வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் வழக்கினை எடுத்துக்கொண்ட நீதவான் இன்று வரை விளக்கமறியலை நீடித்து உத்தரவிட்டார். மீண்டும் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 7 மீனவர்களது விளக்கமறியலை நாளை வரை நீடிக்குமாறு நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
வாகன விபத்தில் 3 மாத குழந்தையொன்று பலியானதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வாகன விபத்தொன்றில் சிக்கி 3 மாத குழந்தையொன்று பலியானதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் பேலியகொடை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. களனி பட்டிய சந்தியைச் சேர்ந்த 3 மாதங்களும் 23 நாட்களுமேயான பெண் குழந்தையொன்றே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியொன்று பேலியகொட ரோகண விகாரைக்கு அருகில் பாதசாரிகள் கடவைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த உந்துருளி மற்றும் சிற்றூந்தின் மீது மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த குழந்தை, குழந்தையின் தாய், முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் அதில் பயணித்த ஒருவரும் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தாயுடன் பயணித்த குழந்தை காயமடைந்த நிலையில் லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. குழந்தையின் உடலம் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பேலியகொட காவல்துறையினர் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடவுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை அமெரிக்காவை தளமாக கொண்ட காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் விடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாளை 12 மணி நேரம் துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் குறித்த அமைப்பினால் அறிக்கையொன்றும் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, 2023ஆம் ஆண்டு ஹர்தீப் சிங் நியார் படுகொலையில் இந்தியர்களின் பங்கு குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக கனடா பிரதமர் ட்ரூடோ பார்லியில் அறிவித்தார். 2 ஆண்டுகள் கடந்தும் காலிஸ்தான் இயக்கத்தினரை குறிவைத்து உளவு அமைப்புகள் செயற்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் காலப்பகுதியில் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக அவர் செயற்பட்டு வந்தார். இதனால் இந்தியா மற்றும் கனடா உறவு சீர்கெட்டதுடன் ஜஸ்டின் பதவி விலகி புதிய அரசு பொறுப்பேற்றுள்ள நிலையில் மீண்டும் காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பிரச்சினை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.